வணக்கம். நீட் தேர்வுக்கு படிக்க முடியாததால் +2 மாணவர் தூக்கு போட்டு தற்கொலை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருகே உள்ள பொய்யூர் கிராமத்தை சேர்ந்தவர் முருகானந்தம், வயது 50, விவசாயி. இவருடைய மனைவி தமயந்தி, வயது 45. இவர்களுக்கு சோபனா வயது 18 என்ற மகளும் கபிலன் வயது 17, கௌசிக் வயது 16 ஆகிய இரண்டு மகன்களும் இருந்தனர். கீழப்பழுவூரில் உள்ள அரசு மாதிரி பள்ளியில் கபிலன் +2 படித்து வந்தார். மேலும் அங்குள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரி விடுதியில் தங்கி பள்ளிக்கு சென்று வந்துள்ளார். தற்பொழுது நடைபெற்று வரும் +2 தேர்வை கபிலன் ஆர்வமுடன் எழுதியுள்ளார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வீட்டிற்கு வந்த கபிலன் தனது தந்தையிடம் டாக்டருக்கு படிக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளார். எனவே நீட் தேர்வுக்கு தனியார் பயிற்சி மையத்தில் சேர்ந்து படிக்க உங்களால் பணம் கட்ட முடியுமா என்று கேட்டுள்ளார். அவரும் தன்னால் முடிந்தவரை செலவு செய்வதாக கூறியுள்ளனர். இதனால் நீட் தேர்வுக்கு தனியார் பயிற்சி மையத்தில் சேர்ந்து படிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற ஏக்கத்தில் கபிலன் கடந்த சில நாட்களாக சோகமாக இருந்து வந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு மணியளவில் தேர்வுக்கு தனியாக படிக்கப் போவதாக கூறிய கபிலன் தனது அறையின் கதவை உட்புறமாக தார்பால் போட்டு உள்ளார். இதையடுத்து அவரது நண்பர்கள் கபிலனை சாப்பிட வருமாறு இரவு 8:30 மணியளவில் அழைத்துள்ளனர். ஆனால் அவர் கதவை திறக்காததால் சந்தேகம் அடைந்த அவர்கள் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்பொழுது கபிலன் மின்விசிறியில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இது குறித்து தகவல் அறிந்த கபிலனின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் விடுதி முன்பு குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அவர்கள் மாணவனின் தற்கொலை குறித்து உரிய விசாரணை நடத்த கோரி கீழப்பழுவூரில் இருந்து அரியலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த கீழப்பழுவூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து கபிலரின் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து கீழப்பழுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர்.
ஒரு ஆட்டோவாவது வர சொல்லலாமா? இல்லாட்டி நம்ம ஆட்டோ அடிக்கிறா? அப்ப அதை அடிச்சுடலாம்.